ஹாய் மக்களே, பட்ஜெட்டில் ப்ராப்பர்ட்டி பார்க்குறீங்களா? ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. மாதாவரத்துலேருந்து சரியாக வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் ட்ராவலில் அருமந்த மெயின் பஜாரில் நம்ம இருக்கோம். இந்த பஜார்லேருந்து சரியாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கிலோமீட்டரில் பெருங்காவூரில் உடனே வீடு கட்டி குடியேற மாதிரி ஒரு நார்த் ஈஸ்ட் கார்னர் ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். மெயினாக உங்களுக்கு வந்து ஸ்கூல் ஆகட்டும், மார்க்கெட் ஆகட்டும், பஸ் ஸ்டாண்ட் ஆகட்டும், அவுட்டர் ரிங் ஆகட்டும், இந்த மாதிரி சிட்டிக்கு பக்கத்தில் வேகமாக டெவலப் ஆகக்கூடிய எல்லா விஷயங்களும் இங்கே இருக்குது. நேரடியாக நீங்கள் பார்த்துட்டே இருக்கீங்க. மெயினாக வந்து டேரெக்டாக ரெட்ஹில்ஸ்லேருந்து பஸ் இருக்குது, மாதாவரத்துலேருந்து பஸ் இருக்குது. ஒரு மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, லோ பட்ஜெட்டில் வேகமாக ரேட்டு ஏறணும், நல்லா வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டியாக இருக்கணும், உடனே வீடு கட்டணும்னு பார்க்குறவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக பிடிக்குங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. ரொம்ப ரொம்ப ரீசனான ரேட்டில் ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். மக்களை கரெக்டாக வந்து நம்ம ப்ராப்பர்ட்டிக்கு வந்துட்டுங்க. வர்ற வழிகள்லாம் புது லேஅவுட்டுகள் பார்த்துருப்பீங்க, வீடுகள் பார்த்துருப்பீங்க. மசூதிக்கு பக்கத்துலேயே இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. மெயினாக வந்து இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் ரொம்ப க்ரீனிஸாக இருக்கும். இந்த லேஅவுட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் டெவலப் பண்ணுற போது நல்லா மரச்செடி கொடியெல்லாம் வச்சு தான் டெவலப் பண்ணாங்க. நம்ம ப்ராப்பர்ட்டியோட வருங்க என்ட்ரன்ஸ் கேட் வந்து ஆர்ச்சர் தான். ஆர்ச்சிலிருந்து நம்ம தேர்ட்டி ஃபீட் ரோட்டில் நேராக உள்ளே வந்துட்டோம். உள்ளே வந்தோம்னா முப்பதுக்கு முப்பது நார்த் ஈஸ்ட் கார்னர், வடக்கு கிழக்கு கார்னர் ப்ராப்பர்ட்டி தான் இந்த ப்ராப்பர்ட்டிங்க. வர்ற வழிகள்லேயே வந்து புது லேஅவுட்டுகளில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சதுரடி விலை ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா ரெண்டாயிரத்தி இரநூறுவா விற்கிறாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல பட்ஜெட் ப்ராப்பர்ட்டி. மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா உடனே வீடு கட்டலாம். அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டும் பண்ணி வைக்கலாம். மெயினாக மாதாவரத்துலேருந்து ஒரு ஒம்பது கிலோமீட்டரில் வந்துடலாம். அருமந்த பஜார்லேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டரில் வந்துடலாம். ரெட்ஹில்ஸ்லேருந்து ஒரு எட்டு கிலோமீட்டரில் வந்துடலாங்க. மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான விஷயம், அவுட்டர் ரிங் ரோடு ஒரு கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்கு, மீஞ்சூர் டு வண்டலூர் ரோடு. இந்த மாதிரி நார்த் சென்னையில் வேகமாக வளர்ந்து வர்ற மாதாவரத்துலேருந்து இந்த ப்ராப்பர்ட்டி பெருங்காவூரில் தான் வெறும் சதுரடி விலை ஆயிரத்தி ஆறு ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். மொத்த விலை வந்து பார்த்தீங்கன்னா பதிமூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா. நார்த் ஈஸ்ட் கார்னர் தொள்ளாயிரம் சதுரடி விற்பனைக்கு வந்திருக்குது. இது வந்து முப்பது அடி ரோடு. நீங்கள் நிற்கிறது வந்து முப்பது அடி ரோடு. இதுக்கு பக்கத்து ரோடு இருபது அடி ரோடு. பாருங்கள், அந்த வீடு இருக்குது. இந்த வீட்டுக்கு முன்னாடியே நம்ம பிளாட்டு, கார்னர் பிளாட்டு, ஒரு ரொம்ப தெளிவாகவும் அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட் வைஸில் ரொம்ப கிளியராகவும் இந்த ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு நேரடி ஓனர் விற்பனையில் எடுத்து வந்திருக்கோம். மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ பேஸ் இபி லைன் இருக்குது, பிளாக் டாப் ரோடெல்லாம் இருக்குது. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் இந்த ப்ராப்பர்ட்டி செட் ஆகும், உடனே வீடு கட்டணும்னாலும் செட் ஆகும்.
லோ பட்ஜெட்டில் ரீசேல் ப்ராப்பர்ட்டினால தான் இந்த ரேட்டுக்கு இன்றைக்கி கொடுக்க முடியுதுங்க. அக்கம் பக்கத்தில் லேஅவுட்டுகள்லாம் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே தான் சேல் ஆகிட்டு இருக்குது. இது வந்து தனி பட்டாவோட இந்த ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இந்த ப்ராப்பர்ட்டி சம்மந்தமாக ஏதேனும் உங்களுக்கு தகவல் தேவைப்பட்டால் திரையில தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. வெறும் பதிமூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு தொள்ளாயிரம் சதுரடி நார்த் ஈஸ்ட் கார்னர் மாதாவரம் மெட்ரோலேருந்து ஒன்பதாவது கிலோமீட்டரில் ஜஸ்ட் ஒரு இருபது நிமிஷம் ட்ராவலில் ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி.